ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பிஷோரோஜன் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். ஒரு விதவையோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிதான் நம்ம ஹீரோயினும் அவங்க கணவரை இழந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆத்தங்கரையோர அவங்க மாமனாரோட அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பங்களாதேஷை சேர்ந்த பெண்க. கதை பங்களாதேஷ்ல நடக்கும். அப்படிப்பட்ட அவங்க நம்ம ஊரு இந்தியாக்காரரை அந்த பங்களாதேஷோடைய எல்லையில பாக்குறாங்க. எல்லையில பார்த்த அவரு இப்போ ரகசியமா இந்த பங்களாதேஷ் பெண் இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம ஹீரோயின், அவங்களோட வீட்லயும் தங்க ஆரம்பிக்கிறாரு. சோ அதுக்கு பின்னணியில என்ன மர்மம் இருந்தது, அதுக்கப்புறம் அந்த விதவையான நம்ம ஹீரோயின் என்னெல்லாம் பண்றாங்க, அந்த ஊருக்குள்ள நடக்கிற குழப்பங்கள் என்னன்றத ரொம்ப பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி படம்லாம் பார்க்கறதுக்கு எங்கேயா போகணுன்ற அளவுக்கு தான் இந்த படம் பார்க்கும் போது எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா பெங்காலிஸ் அப்படி எடுத்திருக்காங்க. அந்த அனுபவத்தை இப்போ உங்களுக்கும் கொடுக்குறேன். நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இதோ இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். ஓபன் பண்ணா பங்களாதேஷ காமிக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை கிட்டத்தட்ட 2000 2005 அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நடக்குது. அப்ப கூட பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் எல்லையில ஒரு சண்டை மாதிரி போயிட்டு இருக்குங்க. முக்கியமா இந்தியன்ஸ் யாருமே பங்களாதேஷ்குள்ள போக மாட்டாங்க. அப்படி இல்லீகலா அவங்க போனாங்கன்னா அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க. பங்களாதேஷ்ல ஒரு பெரிய நதி ஓடிக்கிட்டு இருக்குங்க. அந்த நதி இந்தியால இருந்து பங்களாதேஷுக்கு ஓடுது. அப்படிப்பட்ட நதி ஓரத்துல ஒரு அழகான பெண் நடந்து போறாங்க. அவங்க ஒரு விதவைங்க. அவங்க தான் நம்ம ஹீரோயினான பத்மா. அவங்க நடந்து போகும்போதோ அந்த இடத்துல சேரும் சகதியுமா இருக்கிற ஒரு பகுதியை பாக்குறாங்க. அங்க ஒரு பையன் மயங்கி விழுந்திருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அவங்க என்னடா இதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்த்தா அவனுக்கு உயிர் இருக்குங்க. இப்ப அவன் கையில எதையோ இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா நம்ம இந்திய தேசத்தோட கொடியை தாங்க அவன் புடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆஹா, இந்தியாக்காரன் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த கொடியை எடுத்து ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்க, அதே வேலையில இந்த பங்களாதேஷ் ஆர்மிக்காரங்களாம் அந்த இடத்துல நடந்து வராங்களா, இவன் மட்டும் இந்தியன்னு தெரிஞ்சதுன்னா இவனை எதுனா பண்ணிடுவாங்களேன்னு சொல்லி இவங்க ரொம்ப பதறி போறாங்க. இப்ப அந்த பையனையும் நம்ம ஹீரோயின் ஒரு ஓரத்துல இழுத்துட்டு வந்து மறைச்சியும் வைக்கிறாங்க. கட் பண்ணா அந்த ஊர்ல ஒரு முதலாளிய காமிக்கிறாங்க. இந்த முதலாளிக்கு மனைவி இல்லைங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியே இறந்திருப்பாங்க. கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு மட்டும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஊருடைய லேண்ட் லார்ட்னா அவரு தாங்க. நிறைய விவசாய நிலங்களை அவர் வச்சிருக்கிறதுனால அவரோட நிலத்துல வந்து நிறைய பேர் கூலிக்கு வேலை பார்ப்பாங்க. அதனாலேயே அந்த ஊருக்குள்ள அவரு வைக்கிறது தாங்க சட்டமே. இதோ இருக்காரு இந்த வயசான நபர். இந்த தாத்தா யாருன்னா நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மாமனாருங்க. பாவம் நடக்க முடியாது. இப்போ ஹீரோயினுக்கு துணையா இருக்கிறது அவங்க மாமனார் மட்டும்தான். ஏன்னா ஹீரோயினோட கணவர் இறந்திருப்பாரு. இப்படி ஒரு வேலையில தான் அந்த சேத்துல பார்த்த நம்ம இந்தியனான ஹீரோவை எப்படியோ காப்பாத்தி நம்ம ஹீரோயினும் அவங்களோட வீட்டுக்கு ரகசியமா கூட்டிட்டு வராங்க. நம்ம ஹீரோயின் எப்பவுமே அவங்க மாமனாரை பார்த்துக்கிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா வெள்ளப்புடவையோட வாழ்ந்துகிட்டு தாங்க இருப்பாங்க. ஆனா புதுசா நம்ம ஹீரோ இப்போ வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால அவரோட உடலை தேத்தி ஆகணும். அவருக்கு காலெல்லாம் உடஞ்சிருக்கோங்க. இப்ப அவருக்குன்னு சில பிளாக் டீ எல்லாம் போட்டு கொடுத்து எதுக்கும் பயப்படாதீங்க, இங்க நீங்க பத்திரமா இருக்கலான்ற மாதிரியே சொல்றாங்க. அதே வேளையில நம்ம ஹீரோவுடைய பேரு என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும் போதோ தன்னோட பேரு நாசர் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாருங்க. என்னது, ஒரு இந்தியன் முஸ்லீம் ஒரு பங்களாதேஷோட ஹிந்து பொண்ணு, அதுவும் விதவையோட வீட்டுல இருக்கிறத பார்த்தா ஊருக்காரங்க என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்க, இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரி ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல. நம்ம ஹீரோ கிட்டையும் பங்களாதேஷ்ல ஃபரிதாபூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு, கேட்டா நீங்க அந்த ஊருக்காரன்னு சொல்லுங்க, அதே மாதிரி உங்களோட பேரு சுபாஷ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, உங்களை ஒரு ஹிந்து மாதிரியே காமிச்சுக்கோங்க, கேட்டா என்னோட சொந்தக்கார பையன்ட்டு நான் வெளியே சொல்லி சமாளிச்சுக்கிறேன், உங்களுக்கு இப்போ கால் உடஞ்சிருக்கு, அட்லீஸ்ட் 1.5 மாசமாச்சு நீங்க ரெஸ்ட் எடுத்து ஆகணும், அது வரைக்கும் நீங்க இங்க இருங்க, நீங்க எதனால பங்களாதேஷுக்கு வந்து மாட்டினீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு பூரணமா குணமடைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா போறதுக்கான வேலையில இறங்குங்கன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. பாருங்க, முன்பின் தெரியாத ஒரு பையனுக்கு அவங்க உதவியும் பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ ரிஸ்க் இருந்தோம் அங்க ரிஸ்க் எடுத்து தங்க வைக்கிறாங்க. இப்ப அந்த முதலாளி இருக்காரு பாத்தீங்களா, அவர் பயங்கரமா பவுடர் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. அவர் பவுடர் போறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம ஹீரோயின் தாங்க. ஏன்னா அவரு நம்ம விதவையான நம்ம ஹீரோயினை அவங்க கணவர் எப்போ இறந்தாரோ அதுல இருந்தே எப்படின்னா அடையணும்னு நினைப்பாரு. கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் காமிக்கிறாங்க. ஹீரோயினுமே நம்ம ஹீரோக்கு பெங்காலி மட்டும் தாங்க தெரியும். ஆனா நீங்க பெங்காலியில பேசினா இங்க மாட்டிப்பீங்க. இங்க பங்களாதேஷ்ல பெங்காலியவே கொஞ்சம் வேற மாதிரி பேசுவாங்க. அதாவது ஜி கி ஷீன்னு சொல்லுவாங்க. சோ அதை மட்டும் நீங்க மாத்தி பேசுங்க, கேட்டா நீங்க இந்தியால வளர்ந்தீங்க அப்படின்ற மாதிரி நான் சமாளிச்சுக்கிறேன்ற மாதிரி நிறைய கத்து கொடுக்குறாங்க. அப்படி ஒரு வேலையில தாங்க நம்ம ஹீரோயினோட வீட்டு வாசல்ல திடீர்னு மோல் அடிக்கிற சவுண்ட் எல்லாம் கேக்குது. பங்களாதேஷ்ல இந்த கிராமத்து கலைஞர்கள்லாம் கொஞ்சம் வேலை இல்லாம இருக்கிற சமயத்துல ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணி காமிப்பாங்க. அது பார்த்துட்டு வீட்டுல இருந்து கொஞ்சம் காசு போடுவாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் காசு எடுத்துட்டு வர அப்ப அந்த இடத்துல அந்த முதலாளி வராருங்க. அவர்கிட்ட இருக்கிற ஒரு 50 ரூபாவை கொடுத்துட்டு, நீ எதுக்குமா நான் இருக்கும் போது இவங்களுக்கு காசு கொடுக்குற, நான் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணி வேணும்ன்ற மாதிரி கேக்குறாரு. அந்த முதலாளிய பார்த்த உடனே ஹீரோயின் பதறி போறாங்க. வீட்டுக்குள்ள மட்டும் இவன் இருக்கிறது தெரிஞ்சா அவர் என்ன பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அந்த தண்ணியை எடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா வெளியே இருந்த முதலாளி காணுங்க, ஸ்லிப்பர் மட்டும் கிடக்கு. ஆத்தாடி வீட்டுக்குள்ள போயிட்டானோ, போய் இந்த ஹீரோவை பாத்துருவானோன்னு சொல்லி இன்னும் பதறாங்க. உடனடியா ஓடி வந்து நம்ம ஹீரோவை ஒரு ரூமுக்குள்ளேயும் கமுக்கமா உட்கார சொல்றாங்க. இப்ப வெளியே வந்து பார்த்தா அவங்க வீட்டுக்கு பின்புறத்துல இன்னொரு ரூம் இருக்கோங்க. அங்கதான் நம்ம ஹீரோயினோட மாமனார் இருப்பாரு. அவரை பார்க்கறதுக்கு தான் அந்த முதலாளி வந்திருக்காரு. அந்த மாமனாரை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணி எப்படின்னா நம்ம ஹீரோயினை அடையணும்னு சொல்லி தாங்க அந்த முதலாளியோட எண்ணமா இருக்கும். எப்படியோ அவனை பார்க்கலையேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் நிம்மதி பெருமூச்சு விட்டு அவருக்கும் தண்ணி கொடுத்து இப்போ அவரையும் வீட்டுல இருந்து அனுப்பி வைக்க, உனக்கு என்ன உதவினாலும் காசு சாப்பிட எதுனா வேணும், அப்படி எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டோம் அந்த முதலாளி அங்கிருந்து கிளம்புறாரு. அதே வேலையில தாங்க நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு மருத்துவரை வர சொல்லியிருப்பாங்க. கொஞ்ச நாளாவே அவங்க மாமனாருக்கு உடம்பு சரியாம படுக்கையில தாங்க இருப்பாங்க.
அந்த மாமனாரை பார்க்கறதுக்கு ரெகுலரா ஒரு மருத்துவர் வருவாரு. இப்ப அவங்க மாமனாருக்கும் வந்து சில மெடிசன்ஸ் எல்லாம் கொடுக்க இப்ப அந்த டாக்டர் கிட்ட நம்ம ஹீரோயின் கொஞ்சம் தனியா வந்து ஊர்ல இருந்து என்னோட கசின் வந்திருக்கான், வர வழியில வயல்ல விழுந்து காலை உடைச்சுக்கிட்டான், கொஞ்சோண்டு அவனையும் என்னன்னு பார்க்க முடியுமான்ற மாதிரி சொல்ல, ஓ உனக்கு கசின்லாம் இருக்கானா, இதோ உடனே பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் உள்ள வந்து நம்ம ஹீரோவை பாக்குறாருங்க. அவங்க கிட்ட இந்த பங்களாதேஷ்ல அங்க இருக்கிற லோக்கல் லாங்குவேஜ்லயும் அவர் பேசுறாரு. ஆனா ஹீரோக்கு தான் லோக்கல் லாங்குவேஜ் தெரியாதுல, அவர் அப்படியே பெங்காலில பேச ஆரம்பிக்க, என்ன தம்பி இந்தியாக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, படிச்சது வளர்ந்ததெல்லாம் இந்தியா தானா அப்படின்ற மாதிரி அவரும் கொஞ்சம் சமாளிக்கிறாரு. என்னம்மா ஊர்ல இருந்து வந்திருக்கானான்ற மாதிரி கேட்க, ஆமா என்ன வாங்கிட்டு வந்தா, வரும்போது உனக்கு கலர் புடவையாச்சும் வாங்கிட்டு வந்தாதான்ற மாதிரி அந்த டாக்டர் ஹீரோயினை பார்த்து கேட்கறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஏன்னா விதவை அப்படின்றதுனால அவங்க கலர் புடவெல்லாம் கட்டக்கூடாது, சே தெரியாம இப்படி கேட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அவரும் அங்க ஃபீல் பண்ண, இப்ப அந்த டாக்டரும் அவருக்கு சில மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு மாசம் நீங்க பெட் ரெஸ்ட் எடுத்தாலே உங்களோட கால் சரியாயிடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து மெல்ல கிளம்புறாரு. இப்பதாங்க நம்ம ஹீரோயின் எப்படி கல்யாணம் பண்ணாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வேண்டா வெறுப்பாதான் இந்த கிராமத்துக்கு அவங்க கணவரோட வந்திருப்பாங்க. அவங்க கணவர் என்னதான் குடிகாரரா இருந்தாலும் இவங்க வேண்டா வெறுப்பா வாழ்க்கைய வாழ்ந்திருப்பாங்க. ஒரு கடத்துல ஹீரோயினோட கணவர் குடிச்சு குடிச்சே இறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கும். சோ அது எல்லாமே அங்க காட்டுறாங்க. இப்ப ராத்திரி ஆகுது. ஹீரோவையும் ரகசியமா அந்த ரூம்ல போட்டு பூட்டிட்டு ஹீரோயினும் வாசல்ல உக்காந்துகிட்டு இருக்க, அப்ப இந்த பங்களாதேஷ் ஆர்மிலாம் இருப்பாங்க பாத்தீங்களா, பார்டரை பாக்கிறதுக்கு அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. சேத்தோடத்துல ஒரு இந்தியன் கொடி கிடைச்சது, எங்களுக்கு தெரிஞ்சு ஊருக்குள்ள ஏதோ இந்தியன் நுழைஞ்சிட்டான்ற மாதிரி கேள்விப்பட்டோம், நீங்க யாருன்னா பாத்தீங்களான்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க அவங்களும் கொஞ்சம் பதறி போறாங்க. அப்பெல்லாம் யாரையுமே பார்க்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க ரூம் ஸ்கிரீனையும் மூடுறாங்க. இங்க அந்த முதலாளியை காமிக்கிறாங்க. இந்த முதலாளிக்கு ஒரு எடுப்பு இருப்பாருங்க. அந்த எடுப்புமே உங்களுக்கு அந்த பத்மா பொண்ணு வேணும்னா அவங்கள உங்க வப்பாட்டி மாதிரி பார்க்க கூடாது, பொண்டாட்டி மாதிரி நினைக்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதையை நீங்க கொடுத்தாதான் அவங்க உங்ககிட்ட வருவாங்கன்ற மாதிரி சில ஐடியாஸ் எல்லாம் கொடுக்க, இப்ப அந்த முதலாளி கிட்ட இருக்கிற ஒரு சென்ட் பாட்டில அந்த எடுப்பு கிட்டையும் கொடுக்க, இப்ப அந்த எடுப்பும் அடுத்த நாள் நம்ம பத்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வேற வழி இல்லாம அந்த முதலாளி பெரிய ஆளுன்றதுனால அதை வாங்கிக்கிட்டும் போறாங்க. இப்ப நம்ம ஹீரோக்கு உடம்பு முழுக்க நிறைய அடிபட்டிருக்கோங்க. அந்த அடிக்கெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் மருந்து போட்டுக்கிட்டும் இருக்காங்க. ஹீரோ போடுறதுக்கு மத்த ட்ரெஸ் இருக்காது. அவங்க கணவருடைய துணிகள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோக்கு கொடுத்து அவ்வளவு உதவிகள் பண்றாங்க. அப்படி பண்ண பண்ண நம்ம ஹீரோயினுக்குமே நம்ம ஹீரோ மேல ஒரு சின்ன காதல்னு சொல்ல முடியாது, ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம். சோ அது வர ஆரம்பிக்குதுங்க. பட் இருந்தும் அவங்க விதவை அப்படின்றதுனால அதை எதையுமே வெளிக்காட்டிக்க முடியாம அங்க தவிச்சுக்கிட்டும் இருக்காங்க. நம்ம ஹீரோயினா அவங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கிற விஷயம் அந்த முதலாளிக்கு தெரியுதுங்க. அவர் ஓடி வந்து அந்த வீட்டுக்குள்ளேயும் பாக்குறாரு. கையும் களவுமா நம்ம ஹீரோயினை பிடிக்கிறாரு. யாரு இது அப்படின்னு கேட்க இவங்களும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம என்னோட கசின், அதாவது என்னோட பிரதர் மாதிரின்ற மாதிரி அங்க சமாளிக்கிறாங்க. பிரதாப்பூர்ல இருந்து வந்திருக்கான், பேரு சுபாஷ் அப்படின்ற மாதிரியும் ஹீரோவுடைய பேரு நாசர் தானே, சோ சுபாஷ்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே வேளையில நம்ம ஹீரோயினை கொஞ்சம் தனியா கூட்டிட்டு வந்து இந்த முதலாளியும் என்னோட ஃபீலிங்ஸை நீ எப்பதான் புரிஞ்சுக்க போற, நீ எப்பதான் என்கிட்ட வரப்போற, உனக்காக என்னோட வீடும் ரூமும் இன்னமும் வெயிட் பண்ணுதுன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க அதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோவும் கவனிக்கிறாருங்க. அப்பதான் ஹீரோக்குமே தெரியுது இந்த பொண்ணு மேல அந்த முதலாளி ஒரு கண்ணா இருக்காருன்னு சொல்லி. இப்ப நம்ம ஹீரோவால சரியா நடக்க முடியாதுல்ல, அவர் தாங்கி நடக்கிறதுக்காக அவங்க மாமனார் பயன்படுத்துற ஒரு குச்சியும் எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுக்க, அவர் சாப்பிடுறப்போ இவங்க வேர்க்குதுன்னு சொல்லி விசிறியெல்லாம் விட அப்பதான் ஹீரோ நான் யாருன்ற ஒரு உண்மையை சொல்றாருங்க. நான் இந்தியால ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எங்க குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. அப்பா அம்மா அண்ணன்னு சொல்லி ஒரு பெரிய குடும்பம் அது. அப்படி நாங்க எல்லாரும் ஒரு படகுல போயிட்டு இருக்கும் போதோ என்னோட படகு திடீர்னு தசமாருச்சு. ஒரு சுழற்சிக்குள்ள நான் மாட்டிக்கிட்டேன். கண்ணு முழிச்சு பார்த்தா நான் பங்களாதேஷோட எல்லையில இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உடம்பு முழுக்க அடிபட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க வந்து என்னை காப்பாத்துறீங்க. எனக்கு இப்பவும் ஒரே ஒரு விஷயம் தான், இந்தியால இருக்கிற என்னோட அப்பா அம்மா கூட நான் பேசணும். முக்கியமா என்ன நம்பி ஹாய்ஷா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கா, என்னோட காதலி. அவளை நான் ரொம்பவுமே மிஸ் பண்றேன். அவளுக்காக தான் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். அவங்க எல்லாருக்கும் ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணி நான் இங்க சேஃபா இருக்கேன், சீக்கிரமா அங்க வந்து சேர்ந்துருவேன்னு சொல்ல முடியுமான்ற மாதிரி ஹீரோயின் கிட்டயும் நம்ம ஹீரோ கேக்குறாரு. ஹீரோக்கு ஒரு காதலி இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே ஹீரோயினோட மனசு சுக்குநூறா உடையுதுங்க. அவங்க அங்கிருந்து எழுந்து போறாங்க. ஆனாலுமே ஹீரோ கிட்ட உங்க வீட்டு போன் நம்பர் சொல்ல முடியுமான்ற மாதிரி கேட்க, இப்போ கட் பண்ணா அடுத்த நாளே ஒரு நள்ளிரவை காமிக்கிறாங்க. அந்த இரவுல நம்ம ஹீரோயின் எங்கேயோ போயிருக்காங்க போல. ஹீரோ மட்டும் வீட்டுல தனியா இருக்காரு. ஹீரோயினை எப்படின்னா அந்த இரவாச்சி அடையலான்னு சொல்லி அந்த முதலாளியும் வீட்டுக்கு வர, ஆனா அவரு நம்ம ஹீரோவை சந்திக்கிறாரு. ஃபர்தாபூர்ல என்ன பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டுல இருக்கவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி இவரும் நோண்டி நோண்டி கேட்க ஹீரோ ஏதேதோ பேசி எப்படியோ சமாளிக்க அப்பதான் நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்க. இந்த முதலாளிக்கு பயங்கர கோவம் வந்துருதுங்க. என்னமா நீ எவ்வளவு லேட்டாவா வீட்டுக்கு வர்றது, எதனா ஆத்திர அவசரம்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் பண்ணிருக்க போறேன், என்ன இது கையில அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் மெடிசன்னு சொல்ல, சரி சரி இதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்ற மாதிரி அங்கிருந்து அவரும் கிளம்புறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் வெறும் மெடிசன் வாங்க மட்டும் போலைங்க. நம்ம ஹீரோக்கு பிடிச்ச அவர் கொஞ்சம் புகையெல்லாம் பிடிப்பாரு போல. சோ அதுக்காக சில விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வராங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்ன்ற மாதிரி கேட்கும் போதோ, உங்க வீட்டுக்கு நான் கால் பண்ணி பேசினேன், நிசாமுதீன்ல இருக்கிற உங்களோட அப்பா நீங்க உயிரோட இருக்கிற விஷயத்த கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம ஹீரோக்கு அங்க பெரிய சந்தோஷங்க. ஆஷா கிட்ட பேசுனியான்ற மாதிரி கேட்க, ஆஷா கிட்ட என்னால பேச முடியல, கால் பண்ணா அவங்களோட அப்பா எடுத்தாங்க, என்னால என்ன சொல்றதுன்னு தெரியல, சோ நான் போனை வச்சுட்டு வந்துட்டேன்ற மாதிரி சொல்ல, பட் இருந்தும் தான் இன்னும் உயிரோட தான் இருக்கிற விஷயத்த எப்படியோ இந்தியாவுக்கு இவங்க கன்வே பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி ஹீரோ பெரிய சந்தோஷத்துல இருக்காரு. அந்த சந்தோஷத்தோடய அந்த இடத்துல அவர் புகை பிடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா இது எல்லாத்தையும் ஒரு காதலோட தாங்க நம்ம ஹீரோயின் பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஒரு விதவை அப்படின்றதுனால அதை எதையுமே வெளிக்காட்டிக்க முடியாம இவன் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நம்ம கணவரும் நம்மளை விட்டு போயிட்டாரு, ஊருக்குள்ளேயே நிம்மதியா வாழ முடியாம இந்த பெரிய மனுஷன் மேல ஆசைப்படுறான், ஒரு நல்ல பையன் அவனும் கமிட்டடா இருக்கான்னு சொல்லிட்டும் கதறி அழுகுறாங்க. இப்ப நாளளவுல நம்ம ஹீரோக்கு உதவி பண்ற விதமா அப்பப்ப இந்த நிசாமுதீனுக்கு கால் பண்ணி நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவோட ஃபேமிலி கூட நிறைய விஷயங்களை பேசிட்டு பேசிட்டு ஹீரோ கிட்டயும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதை ஒரு கடத்துல இந்த முதலாளி கூட ஒரு எடுப்பு இருப்பாரு பாத்தீங்களா, அவரும் ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிறாருங்க. அப்படி போன் பூத்துக்கு போயிட்டு இவங்க யாரு கூட போன் பேசுறாங்கன்ற மாதிரியும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த முதலாளி கிட்டயும் எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறாரு. அதே வேளையில இந்த முதலாளி இந்த மருத்துவர் ஒருத்தர் இருப்பாரு பாத்தீங்களா, அந்த ஊர்க்காரரு, அவரு கூட பேசும்போதோ நம்ம ஹீரோ பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம பத்மா வீட்டுல அவர் தம்பி இருக்காருலன்ற மாதிரி பேச, தம்பியா கசின்னா முறை பையன்பா அப்படின்னு அந்த டாக்டர் சொல்ல, முறை பையனா என்கிட்ட அவன் தம்பி மாதிரி தானே சொன்னா, எதனா எனக்கு ட்விஸ்ட் வைக்க பாக்குறாளான்னு சொல்லி இந்த முதலாளிக்கு ஒரு சந்தேகம் வருது. அதே வேலையில நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வரும்போதுதான் ஹீரோ இன்னொரு பயங்கரமான உண்மையை சொல்றாரு. எனக்காக நீங்க நிறைய விஷயம் உதவி பண்றீங்க, ஆனா உண்மையாலேயே நான் இந்தியால இருந்து பங்களாதேஷ் வந்ததுக்கு உண்மையாலேயே அந்த படகு மாதிரி சுழற்சியில மாட்டிலாம் வரல, உண்மையாலே நான் ஒரு கடத்தல் பிசினஸ் பண்றவன். அப்படி பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கும் இந்தியால இருந்து பங்களாதேஷுக்கும் நிறைய பொருட்களை கடத்தி எடுத்துட்டு போவேன். அப்படி ஒரு வேலையில பங்களாதேஷ்ல இருந்து பொருட்களை கடத்தி இந்தியாவுக்கு எடுத்துட்டு போற வேலையில தான் எல்லையோரம் போகும்போதும் நான் மாட்டிக்கிட்டேன். ஆர்மிக்காரங்க கூட சண்டை போட்டு இந்த ஆத்து எல்லையில மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஆனா நான் இப்படி ஒரு பிசினஸ் பண்றது எங்க வீட்டுக்கு கூட தெரியாது. நான் சொன்னல ஆயிஷா, அவளுக்காக தான், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்ற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. இதுல என்ன கஷ்டம் இருக்கு, நீ ஒரு திருடன் தெரிஞ்சிருந்தா உன்னை வீட்லயே சேர்த்திருக்க மாட்டேன். எனவே இங்க கெஸ்டா வந்தவங்கள தெய்வமா பார்ப்போம், உனக்கு பூர்ணமா குணமடைஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து போ அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் பயங்கர கோவப்படுறாங்க. ஹீரோக்குமே ஹீரோயின் மேல ஒரு பெரிய மதிப்பு தாங்க இருக்கு. ஏன்னா தான் ஒரு திருடன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட தன்னோட வீட்டுல தங்க சொல்றாங்க பாத்தீங்களா, அதனால எப்படி இந்த கடனை தீக்கிறதுன்னு தெரியாம கண் கலங்கி இருக்காரு. இங்க இந்த முதலாளிக்கு அவ எதுக்கு இந்தியாவுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி இந்தியால யாரு கூட அவ பேசுறா, அப்படி எல்லா டீட்டெயில்ஸும் வேணும்ன்ற மாதிரி அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல அவரும் அந்த எல்லா டீட்டெயில்ஸும் எடுக்கிறாரு. அப்படி ஒரு வேலையில தாங்க இப்போ நம்ம ஹீரோயின் கையும் களவுமா மாட்டுறாங்க. இந்த முதலாளிக்கு தெரியுதுங்க ஹீரோயின் ஒரு இந்தியனை தான் அவங்க வீட்டுல ரகசியமா தங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவனை பிடிக்கலான்னு போறப்பதான் அவங்க வீட்டுல ஒரு கோர சம்பவம் நடக்குது. நம்ம ஹீரோயினோட மாமனார் இருப்பாரு பாத்தீங்களா, அவர் வயசாகி அவர் பெட்ல இருந்து கீழே ஸ்லிப் ஆகி இறந்துட்டாருங்க. இப்ப அதுல நம்ம ஹீரோயின் முற்றிலுமா உடஞ்சு போறாங்க. ஒரு பொண்ணு விதவையா இருக்கானா அவங்க கணவர் இழந்ததுக்கு அப்புறம் கணவரோட குடும்பத்தை பாத்துக்கணும். திரும்பி அவ அவளோட சொந்த வீட்டுக்கே போக முடியாது. இப்ப அவங்க கணவருடைய அப்பாவான அவங்க மாமனாரும் போயிட்டதுக்கு அப்புறம் ஒண்ணு அவங்க கோயில் மடம்னு சொல்லி எங்கன்னா போயிடணும், இல்ல அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தாங்க நம்ம ஹீரோயினுக்கு இருக்கு. அப்படி அவங்க மாமனாருடைய உடம்பை எரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்து இந்த முதலாளி, நீ ஒரு இந்தியனா தான் எடுத்துட்டு வந்து உன்னோட வீட்டுல வச்சிருக்கன்ற விஷயம் எனக்கு தெரியும், இந்த விஷயத்த நான் வெளியே சொன்னா என்ன ஆகும்னு உனக்கும் தெரியும். இப்போ உனக்கு இருக்க ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, இந்த தீயில நீ இறங்கிடு, அப்படி இல்லைன்னா என் கூட வந்து வாழ்க்கைய வாழு, நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோயினையும் அவர் மிரட்டிட்டு போக இவங்களுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரிய மாட்டேங்குதுங்க. அப்பதாங்க அவங்க ஒரு பயங்கர தைரியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த முதலாளியோட வீட்டுக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. முதலாளியோட பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுமே இந்த விஷயத்த வந்து இந்த முதலாளி கிட்ட சொல்ல அவருமே குஷியாகி எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு நம்ம ஹீரோயினையும் அவரோட ரூமுக்கு கூப்பிட, நீ வருவன்னு தெரியும், வா உனக்காக தான் இந்த இடம் வெயிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு உட்கார சொல்றாரு.
இப்பவாச்சும் என்னை கல்யாணம் பண்ணிப்பியா, என் கூடவே இருக்கியா, இது எல்லாமே உனக்கு தான், நான் உன்னை வச்சுக்க மாட்டேன், உன் கூடயே இருப்பேன், உன்னை ஒரு நல்ல கணவரா பாத்துப்பேன்ற மாதிரி சொல்ல அவங்களும் கதறி அழுது, நீங்க சொல்றபடி நான் எல்லாமே பண்றேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இருக்கு, அதை நீங்க பண்றீங்களான்ற மாதிரி கேட்க, அது என்னன்னு அவங்க கேட்கும் போதோ என் கூட ஒரு இந்தியனா என்னோட வீட்டுல இருக்கானே அந்த சுபாஷ், அவனை எப்படின்னா இந்தியாவுக்கு அனுப்பணும், இங்க இருந்து பங்களாதேஷை கடந்து போறதுக்கு ஒரு போட் தேவை, அதை மட்டும் எனக்கு பண்ணி கொடுப்பீங்களா, அதை நீங்க செஞ்சு கொடுத்துட்டா நான் உங்களுக்கானவளா மாறிடுவேன்ற மாதிரி அவங்களையே கொடுத்து எப்படின்னா நம்ம ஹீரோவை காப்பாத்தணும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த முதலாளியும் சரி ஓகே உனக்காக அதை பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு ராத்திரி போகட்டும், நாளைக்கு விடிகால 4 மணிக்கு ஒரு ரகசியமான போட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், அதுல அவனை எப்படின்னா ஊருக்கு அனுப்பிடு அப்படின்ற மாதிரியும் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயினும் இப்போ சோகமா வீட்டுக்கு வராங்க. இப்ப ராத்திரி ஆகுதுங்க. நம்ம ஹீரோயினும் அவங்களோட வீட்டுக்கு குடிச்சிட்டு வராங்க. அதுவும் ஒரு கலர் சாரி கட்டிக்கிட்டு வராங்க. ஹீரோவும் பாக்குறாரு. அவரு இந்தியா போக போற விஷயத்தெல்லாம் ஹீரோ கிட்ட சொல்ல அவருக்கு பெரிய சந்தோஷங்க. நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன்ற மாதிரி சொல்ல அப்பதான் அந்த உதவி எதனால கிடைச்சதுன்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. அதை கேட்டதும் ஹீரோவோட மனசு சுக்கு நூறா உடையுதுங்க. அது வரைக்கும் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ மேல அடக்கி வச்சிருந்த எல்லா காதலையுமே அந்த இரவு வெளிப்படுத்துறாங்க. ஆனா ஹீரோக்கு இருக்கிறது ஒரே மனசுங்க. அந்த மனசை ஆயிஷாவை தவிர்த்து நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசே இல்லைங்க. ஆனாலுமே ஒரு முகம் தெரியாத ஒரு நபர், அதுவும் ஒரு இந்தியாக்கார, ஒரு முஸ்லீம், ஒரு ஹிந்து, அதுவும் விதவையோட வீட்டுக்கு வந்து இவங்க எவ்வளவு உதவி இருக்காங்களே, அதுவும் ஒரு பொண்ணு நம்மள காதலிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி அவரோட மனசு அங்க உருகுதுங்க. இப்போ நம்ம ஹீரோயின் நாளையில இருந்து அந்த முதலாளியோட பொண்டாட்டி ஆக போறா அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்ட உடனே அந்த கல்லா இருந்த ஹீரோவோட மனசுலயும் காதல் பூக்க ஆரம்பிக்குது. ஆனா நம்ம ஹீரோ அவங்க கூட வாழணும்னா இந்தியா கூட்டிட்டு போகணும். ஆனா இந்தியா போனாலும் இவங்க ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல இருக்கிறதுனால ஹீரோயினையும் ஏத்துக்க மாட்டாங்க. ஹீரோயின் ஒரு விதவை அப்படின்றதுனால இவங்களோட சேர்ந்து வாழவும் முடியாது. சோ இப்படிப்பட்ட ஒரு உறவுல தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இத்தனை நாளா என் மனசுல இருந்த காதலை வெளிப்படுத்திட்டேன். அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு ராத்திரியாச்சு உனக்கும் என் மேல காதல் இருந்தா நம்ம புருஷன் பொண்டாட்டியா இருப்போன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேரவும் செய்யறாங்க. அதே வேலையில அந்த முதலாளி இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்னதான் நம்ம ஹீரோவை காப்பாத்துறன்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் நம்ம ஹீரோக்கு எதிராவே சதி பண்றாருங்க. என்கிட்ட கசின்னு தம்பின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு வீட்லயா வச்சிருக்கான்னு சொல்லி அங்க பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கிற ஒரு ஆர்மிக்காரர்கிட்டயும் காசு கொடுத்து நம்ம ஹீரோவையும் கோத்து விடுறாரு. இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்னா இருக்கிற சமயத்துலதான் நம்ம ஹீரோவோட முதுகுல ஒரு கருப்பு கலர்ல ஒரு மச்சம் இருக்கிறதையும் நம்ம ஹீரோயின் கவனிக்கிறாங்க. இப்போ காலையில ஒரு 4 மணி ஆகுதுங்க. அப்படி அந்த 4 மணிக்கு அந்த பங்களாதேஷ் எல்லையில இருக்கிற அந்த ஆத்தங்கரையோரம் ஒரு படகும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் ஹீரோவை கொண்டு வந்து விட திரும்பி பார்க்காம போய்கிட்டே இரு, பத்மாவை என்னைக்குமே மறந்துடாத, அதுக்கப்புறம் இந்த செயினை உன்னோட ஆஷா கிட்ட கொடுத்துரு, அவளோட சிஸ்டர் கொடுக்க சொன்னான்னு சொல்லு. அங்க இருந்து தன்னோட காதலான ஹீரோவையும் அவங்க அனுப்ப அந்த காதலோடைய அந்த படகுல கிளம்ப அப்ப அந்த இடத்துக்கு அந்த முதலாளி வந்து நிக்கிறாருங்க. கூடயே அந்த ஆர்மிக்காரரையும் அவர் கூட்டிட்டு வந்திருக்காரு. அங்கதாங்க நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது இந்த முதலாளி பண்ண ஒரு பெரிய சதி வேலை என்னன்ட்டு. அட பாவி, என்கிட்ட அவனை காப்பாத்துறேன்னு சொல்லி இப்படி அநியாயமா இவனை கூட்டு வந்து கோத்து விட்டுட்டியேடா அப்படின்ற மாதிரி கத்த இப்ப அந்த முதலாளியும் நம்ம ஹீரோயினை வலுக்கட்டாயமா அங்கிருந்து அவர் ஒரு மாட்டு வண்டி மாதிரி ஒரு வண்டி வச்சிருப்பாருங்க. அந்த வண்டிலையும் உட்கார வச்சு அவரோட வீட்டுக்கும் இழுத்துட்டு போறாரு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன ஆனாலும் அந்த முதலாளியோட வீட்டுல அவருக்கு மனைவியா தாங்க இருந்து ஆகணும், அப்படி இல்லைன்னா நெருப்புல இறங்கிடணும். அதனால அவங்களும் அந்த இடத்துல அவரு கூடயே வாழ இங்க அந்த ஆர்மிக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் நம்ம ஹீரோவை ஒரு தொலைவுல இருந்து குறிப்பாக்குற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோ இறந்தாரா இல்ல உயிரோட இந்தியா போய் சேர்ந்துட்டாரா அப்படின்றத சொல்லாம ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலயே விட்டுருப்பாங்க. ஆனா இங்க ஒரு பெரிய பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. என்னதான் அந்த முதலாளி ஒரு பெரிய துரோகத்தை பண்ணி நம்ம ஹீரோயினை அடைஞ்சிருந்தாலும் இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கதையை காமிக்கிறாங்க. அப்படி ஹீரோயினுக்கு குழந்தைலாம் பிறந்து அந்த முதலாளியோட வீட்டுல இவங்க அந்த குழந்தையோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோட முதுகுல ஒரு மச்சம் இருக்குங்க. மச்சம் இருக்கா? நம்ம ஹீரோவோட முதுகுல தானே ஒரு மச்சம் இருந்தது. அங்கதாங்க அந்த முதலாளிய நம்ம ஹீரோயின் பழி வாங்கியிருக்காங்க. மேபி அந்த ஆர்மிக்காரனை கூட்டிட்டு வந்து நீ அந்த ஹீரோவை அழிச்சிருக்கலாம், ஆனா எனக்குள்ள இருக்கிற காதலை அழிக்க முடியாது. எவ்வளவு நேரம் நீ உன் புள்ளையா நினைச்சிட்டு இருக்கல, அவன் உன் புள்ள இல்ல அவனோட பையன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவோட பையனை தான் அந்த இடத்துல அந்த முதலாளியோட வீட்டுல வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முதலாளியும் அது தெரியாம தன்னோட பையன் மாதிரி அவர் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஒரு அல்டிமேட்டான ட்விஸ்ட்டை காமிச்சு இந்த படத்தோட கதையை அப்படியே மெல்ல முடிக்கிறாங்க. படம் ரொம்பவுமே வித்தியாசமா இருக்குங்க. பெங்காலிஸ் உண்மைக்கு அப்படியே நெருக்கமா நிறைய கதைகளை எடுக்கிறதுனால தான் அவங்களால இந்த மாதிரியான படங்களை கொடுக்க முடியுது. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை பாருங்க. பெங்காலியில தான் அவைலபிளா இருக்கு. அண்ட் என்னோட குரல்ல கொஞ்சம் எதனா மாற்றம் இருந்தா மன்னித்து விடுங்கள். ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வரேன். அதனால சில மாற்றங்கள் இருக்கலாம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.